அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் நமக்கு 7 மற்றும் 8 ரெண்டு தேதிகள்லையுமே வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சால் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், விநாயகர் சதுர்த்தியும் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருது இல்லைங்களா, சனிக்கிழமை. அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வரி மந்திரத்தையும் ஒரு குச்சியையும் நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த குச்சி பார்த்திங்கன்னா எளிதில் வந்து கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் முன்னாடியே அந்த வீடியோ பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அது என்ன குச்சி, அதை வச்சு எப்படி பரிகாரம் செஞ்சால் நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்பதெல்லாம் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த முறை ஆவணி வளர்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மனுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருள் சேர்த்து தீபம் ஏற்றுவதன் மூலமாக அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து நேற்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றுக்கு 2-3 பரிகாரங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது ஒன்று செய்ய முடியல அப்படிங்கும்போது இன்னொன்று செஞ்சாவது பலனடையலாம் இல்லையா? அதுக்காக தான் லிங்கெல்லாம் நான் இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா செப்டம்பர் 7 மதியம் 3:39 அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. அது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி மாலை 5:15 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ 2 நாளுமே பார்த்திங்கன்னா நமக்கு பஞ்சமி திதி இருக்கிற மாதிரி கணக்கு. ஏன்னா அன்னைக்கு காலையில் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு வந்து செஞ்சுருவோம். மதியம் 3:39ங்கும் போதே பஞ்சமி திதி தொடங்கிடுது இல்லையா? அதனால் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தியும் நீங்கள் பஞ்சமி திதி வழிபாடு வந்து செய்யலாம். ஒருவேளை அந்த அன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணியிலிருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலும் இந்த ஜோதிட சாஸ்திரப்படி சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது வந்து அந்த நாள் முழுமைக்கும் இருக்கிற மாதிரி வந்து கணக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் தீவிர வாராகி பக்தர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த திதி நேரத்தை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. கரெக்டாக திதி தொடங்குனது முடியறது வந்து ஃபாலோ பண்ணணும், அந்த நேரத்தில் தான் விரதம் இருக்கணும், அந்த நேரத்தில் தான் வழிபாடு செய்யணும், கோவிலுக்கு போகணும், பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த அக்யூரேட்டான டைமை வந்து சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்கள் வசதி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க.
இன்னும் சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் சனிக்கிழமையே வழிபாடு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா வீட்டில் வந்து கணவர் குழந்தைகள் எல்லாம் இன்றைக்கி லீவ் நாளில் இருக்கிறாங்க. அந்த அன்றைக்கும் நம்ம பூஜை புனஸ்காரங்கள்னு செய்யும்போது அவங்க ஏதாவது நம்ம தப்பாக நினைக்கலாம். இல்லைன்னா
நாங்கள் வீட்டில் இருக்கிற கணவர் மற்றும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் மட்டும் சாப்பிடாம தலைக்கு குளிச்சுட்டு சாமி கும்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும் பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்முடைய உடல் சுத்தம் அப்படிங்கிறதும் முக்கியம். அதே சமயத்தில் வீடும் வந்து சுத்தமாக இருக்கணும். அசைவம் செய்யாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது. இப்போ நீங்கள் 48 நாள் பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் சாப்பிடாம தலைக்கு குளிச்சுட்டு பூஜை பண்ணுறதெல்லாம் ஓகே தான். ஆனால் பஞ்சமி திதி வீட்டில் நம்ம பூஜை பண்ணுறோங்கும்போது அந்த வீடும் வந்து சுத்தமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அசைவ பிரியர்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேசாமல் சனிக்கிழமையே மாலை நேரம் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அசைவம் செஞ்சு சாப்பிட்றதுன்னா சாப்பிட்டுக்கோங்க. எப்பவும் போல் இப்போ வாராகி அம்மனுடைய சிலை வச்சுருந்தீங்கன்னா அதை அபிஷேகம்லாம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறவங்க விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்து செம்பருத்தி பூ கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. என்ன செவ்வரளி பூ, சாமந்தி பூ, இந்த மாதிரி ஏதாவது பூக்கள் கொண்டு நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. குறைஞ்சது அன்றைக்கி 5 விளக்காவது எரியறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா 5 முகம் கொண்ட ஒரே அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சிங்கனாலும் சிறப்பு. ஏன்னா பஞ்சமி தேவி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 5ங்கிறது தான் குறிக்குது. அதனால கண்டிப்பாக 5 சுடர் விட்டு தீபம் எரியற மாதிரி பார்த்துக்கோங்க. வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான பொன், பொருள், ஆபரணம், பணம் எல்லாமே சேரணும் அப்படின்னு வேண்டிக்க வேண்டிய ஒரு நாள். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். திருமண தடையாயிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க திருமணம் கை கூடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். மேலும் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க அன்னைக்கு கடன் தீர வேண்டும்னு சொல்லாம பணம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வளர்பிறை பஞ்சமி நாளில் இந்த நோய், கடன் இதெல்லாம் வந்து சொல்றது அப்படிங்கிறது நல்லதில்லை. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான வார்த்தைகள். நீங்கள் அதை சொல்லாமல் இப்போ நோய் இருக்குதுங்கும்போது ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னும், கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வந்து வேண்டிக்கிறது தான் நல்லது. சரி, இப்போ பரிகாரம் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடியினால் ஆன பவுலோ இல்லை கிளாஸோ வந்துட்டு தேவைப்படுது. கட்டாயம் வந்து கண்ணாடி தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா கண்ணாடி பயன்படுத்தினால் முழு பலனும் வந்து கிடைக்கும். வேற வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் பிளாஸ்டிக்கெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தாதீங்க. என்னை கேட்டிங்கன்னா பெஸ்ட்டான ரிசல்ட் தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த கண்ணாடியை தான் சொல்லுவேன். ஏன்னா கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அது வந்து உங்கள் வீட்டில் பைப்பில் வர தண்ணியாக இருக்கலாம், குடிக்கிற தண்ணீராக இருக்கலாம், ஏதோ ஒன்று நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க.
அடுத்து பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுடுங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நம்ம வீட்டில் பரவும் போது இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது பூஜை அறையில் தீபம் எரியறது, இந்த சாம்பிராணி புகை இருக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அந்த சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். இப்போ பூஜை அறை உங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை நாங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு கீழே உட்காந்த மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த தண்ணீரில் ஒரே ஒரு 5 ரூபாய் காசு வந்து போடணும். எப்போவுமே பஞ்சமி பரிகாரம் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து 5 ரூபாய் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் இல்லையா? அதனால் இதுலேயும் வந்துட்டு நம்ம ஒரு 5 ரூபாய் போடணும். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் வந்து சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய நாயகின்னு சொல்லலாம். மேலும் பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய 5வது திதி. மேலும் 5ங்கிறது குபேரருக்கு உரியது, பண வரவு ஈர்த்து தரக்கூடியது. அதனால் பணம் சேரணுங்கிறதுக்காக இந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம தண்ணீரில் போடுறோம். அடுத்து இதில் நம்ம ஒரே ஒரு கிராம்பு வந்து போடணும். இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நல்லா மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பை வந்துட்டு நீங்கள் போடணும். நீங்கள் சனிக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, இதே முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இப்போ கிராம்பு, பச்சை கற்பூரம் இது ரெண்டு தான் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இது கூட அந்த காசு. இந்த கிராம்பு எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கும். இந்த பச்சை கற்பூரம் பணவசியத்தை அதிகப்படுத்தி தரும். இப்போ நீங்கள் இதை வந்து உங்கள் முன்னாடி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கணும். எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வம் வந்து சேரணும், பணத்தில் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, பண வரவில் தடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள். மேலும் வந்து உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு இன்னும் அவங்க தரல, ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பணமானது எங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கோங்க. இப்படி தண்ணீரை முன்னாடி வச்சுக்கிட்டே உங்களுடைய கோரிக்கையை முன் வைக்கும் போது இந்த தண்ணீரானது உங்களுடைய வேண்டுதல் அப்படியே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு வாராகி அம்மனுடைய மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் சொல்கிறதோ, அடுத்து மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்வதோ இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. 108 போற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட அந்த போற்றிகளையும் சேர்த்து சொல்லுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நேர்மறையான வார்த்தைகள், மேலும் இந்த மந்திரங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தண்ணீரில் வந்து இறங்கும். நல்லா பூஜையெல்லாம் முடித்த பிறகு கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தையும் சாப்பிட்டுட்டு இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு வெற்றிலை கொண்டோ இல்லை துளசி இலை கொண்டோ இல்லை மாவிலை கொண்டோ இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்க. எல்லா ரூம்லேயுமே வந்து தெளித்து விடுங்க. எந்த ஒரு மூலை முடுக்குகளையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் வந்து தங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ பண வரவில் நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தியை முதல்ல நம்ம துரத்தி அடிக்கணும். எதிர்மறை ஆற்றல் இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அங்கே பண வரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து நடக்கும். அதனால் எல்லா ரூம்லேயும் முதல்ல இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க.
அதன் பிறகு மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை உங்கள் வீட்டில் செடி கொடி வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அடுத்து இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, அந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 5 ரூபாய் நாணயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்தி உருவேற்றி இருக்கிறோம். அதனால இந்த நாணயத்தை நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. எப்போவாவது தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னும் ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி குறித்து நிறைய உங்கள் கூட தகவல் ஷேர் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.